Pressureஇல் crumble ஆகி Kuldeep சுழலில் சிக்கிய பாகிஸ்தான். பிறந்தநாள் அன்று Batஆல் பாகிஸ்தானுக்கு பதில் சொன்ன SKY. Welcome to sports 11. இது உங்கள் ஸ்போர்ட்ஸ் ஹெவன். ஏசியா கப் 2025உடைய ஆறாவது ஆட்டம் பாகிஸ்தான் கூட இந்தியா மோடுற ஆட்டமாக நேற்று நடந்துச்சு. இந்த போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் அணி வீரர்கள் இந்திய கேப்டன் ஸ்கையை பார்த்து ரொம்பவே மோசமாக பேசியிருந்தாங்க. கோலி, ரோஹித் மாதிரி வீரர்கள் இல்லாததுனால இந்திய டீமை நாங்கள் ஈஸியாக ஜெயிச்சிருவோம், ஸ்கையாலலாம் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் ப்ரெஷரை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்தியிருந்த மாதிரி பேசியிருந்தாங்க பாகிஸ்தான் வீரர்கள். இப்படி இருந்த சூழலில் இந்த ரெண்டு அணிகள் மோதின ஆட்டம் நேற்று நடந்துச்சு. டாஸை ஜெயிச்ச பாகிஸ்தான் கேப்டன் அகா சல்மான் பேட்டிங்கை தேர்வு செய்ய, அதாவது போன ஆட்டத்தில் ஓமான் கிட்ட என்ன முடிவெடுத்தாரோ அதே முடிவையே இப்பவும் எடுக்க, இந்த முறை அந்த முடிவு கை கொடுக்கல. ஆட்டத்துடைய முதல் பால்லையே ஹர்திக் பாண்டியா ஓப்பனர் சைம் ஆயூபை கோல்டன் டக்கா வெளியேற்றினார். அதை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரில் பும்ரா அட்டாக் வர, அவருடைய ஓவரை அட்டாக் பண்ண முயற்சி பண்ண விக்கெட் கீப்பர் முகமது ஹரிஸ் வெறும் 3 ரன்னுக்கு பாண்டியாட்ட கேட்ச கொடுத்து கிளம்பினார். 6க்கு 2ன்னு தத்தளிச்ச பாகிஸ்தான் அணிக்கு நம்பிக்கை கொடுக்குற விதமாக அனுபவம் வாய்ந்த ஃபக்கர் சமானும் விக்கெட் கீப்பர் ஃபைபாடா ஃபரானும் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை கட்டமைக்கிற முயற்சியில் செஞ்சாங்க. ஒரு பக்கம் ஃபரான் ரொம்ப நிதானமாக விளையாட, இன்னொரு பக்கம் பவுண்டரிகளை அடித்து வேகமாக ரன் ஏற்றுற வேலையை ஃபக்கர் ஜமான் செய்ய ஆரம்பிச்சார். இருந்தாலும் இந்த பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரம் நிலைக்கல. எட்டாவது ஓவரில் அக்ஷர் பட்டேல் அட்டாக்குள்ள வர, அவரை அட்டாக் பண்ண முயற்சி பண்ண ஃபக்கர் ஜமான் 17 ரன்னுக்கு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அடுத்த ஓவரில் மீண்டும் அக்ஷர் பட்டேல் கிட்ட கேப்டன் அகா சல்மான் 12 பந்துகளை சந்திச்சு வெறும் 3 ரன் எடுத்த நிலையில் அவுட் ஆனார். ஒரு பக்கம் ஃபரான் கிடைச்ச கேப்ல எல்லாம் பவுண்டரிகளை அடுக்க தடுமாறி இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு சொல்லி சிக்ஸர்களை தூக்கி விட்டுட்டு இருக்கிற சூழலில் அவருக்கு தேவையான பார்ட்னர்ஷிப் இன்னொரு பக்கம் கிடைக்கவே இல்லை. அதை தொடர்ந்து 13வது ஓவருக்குள்ள ஓவர் போட வந்த Kuldeep யாதவுடைய சுழலில் சிக்கின ஹசன் நவாஸ் 5 ரன்னுக்கும், அதை தொடர்ந்து வந்த முகமது நவாஸ் கோல்டன் டக்காவும் அடுத்தடுத்த விக்கெட்டுகளை கொடுத்துட்டு போக 63க்கு 6 அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அணி தத்தளிக்க ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து ஃபஹீம் அஷ்ரஃப் கூட ஜோடி சேர்ந்து ஆட்டத்தை நகர்த்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்த சூழலில் ஃபரான் 40 ரன்கள் எடுத்த நிலையில Kuldeep யாதவுடைய மூணாவது விக்கெட்டாக மாறினார். 44 பந்துகளை எதிர்கொண்ட அவர் ஒரு பவுண்டரி மற்றும் மூணு சிக்ஸர்களோட இந்த 40 ரன்களை சேர்த்திருந்தார். இவருடைய மெதுவான ஆட்டத்தோட விளைவா ஓரளவுக்கு 100 நோக்கி நகர்ந்துட்டு இருந்த பாகிஸ்தான் ரன் ரேட்ல மேம்படவே இல்லை. இன்னொரு பக்கம் அதிரடியை கையில் எடுக்க முயற்சி பண்ண ஃபஹீம் அஷ்ரஃப் 11 ரன்களில் வருண் சக்கரவர்த்தி பந்து வீச்சில் அவுட் ஆகி வெளியேற, 93 ரன்னுக்கெல்லாம் 8 விக்கெட்டை இழந்து தடுமாறி 100 கூட வர முடியுமா அப்படின்ற ஒரு இக்கட்டான நிலையில பாகிஸ்தான் அணி இருந்தது. அந்த சூழலில் ஒன்பதாவது விக்கெட்டுக்கு ஃபாஸ்ட் பவுலர் ஷஹீன் அஃப்ரீடியும் ரிஸ்ட் ஸ்பின்னரான சுஃபியான் முக்கியமும் ஜோடி சேர்ந்து டீமுடைய ஸ்கோரை 100 தாண்ட வச்சாங்க. ஷஹீம் அஃப்ரிடி 16 பந்துகளில் 4 சிக்ஸர்களோட 33 ரன்களை அடிச்சதோடைய விளைவாக டீமுடைய ஸ்கோர் வேகமாக உயர ஆரம்பிச்சது. இன்னொரு பக்கம் அவருக்கு பக்கபலமாக நின்ன முகிம் 6 பந்துகளில் 10 ரன்களை எடுத்துட்டு பும்ராவுடைய பந்தில் ஸ்டெம்பை கொடுத்துட்டு வெளியே போக, கடைசி ஓவரில் முழுக்க ஸ்ட்ரைக்கை வச்சிருந்த ஷஹீன் அஃப்ரிடி ஹர்திக் பாண்டியா ஓவரை பதம் பார்த்து டீமுடைய ஸ்கோர் 9 விக்கெட்டுக்கு 127 அப்படின்ற நிலையை அடையிறதுக்கு உதவி பண்ணார். இந்திய தரப்பில் அற்புதமாக பந்து வீசின Kuldeep யாதவ் 3 விக்கெட்டுகளை வெறும் 16 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 4 ஓவர்களில் கலக்கலா பவுலிங் போட்டு எடுத்தார். இன்னொரு பக்கம் அட்டகாசமாக பந்து வீசின அக்சர் பட்டேலும் 4 ஓவரில் வெறும் 18 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளை தூக்கிட்டு போனார். வருண் சக்கரவர்த்தி, பும்ரா, ஹர்திக் பாண்டியா எல்லாருக்கும் தலா ஒரு விக்கெட் கிடைச்சது. சாரி, பும்ராவுக்கு 2 விக்கெட் கிடைச்சது. அதை தொடர்ந்து 128 அப்படின்ற ஒரு மாடஸ்ட் ஸ்கோரை நோக்கி இந்திய அணி களமிறங்க, போன ஆட்டத்தில் UAE கிட்ட செஞ்ச அதே வேலையவே இந்திய ஓப்பனர்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. முதல் ஓவரை ஷஹீன் அஃப்ரிடி வீச வர அந்த ஓவரில் அபிஷேக் சர்மா ஒரு 4ஐயும் 6ஐயும் பறக்க விட, அடுத்த ஓவரில் சைம் ஆயுப் பந்து வீச வர அந்த ஓவரில் 2 பவுண்டரிகளை அடித்த சுப்மன் கில் மூணாவது மீண்டும் ஒரு க்ளோரி ஷாட்டுக்கு ஆசைப்பட்டு கேரம் பாலை பிக் பண்ணாம வெறும் 10 ரன்கள் எடுத்த நிலையில ஸ்டம்பிங் ஆகி வெளியே போனார். அதை தொடர்ந்து கிரீஸுக்கு சூரியகுமார் யாதவ் வர அவரு வந்த உடனேயே அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சாரு. இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிரடி மட்டுமே ஆடுவேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி ஆடின அபிஷேக் சர்மா மீண்டும் சைம் அஃப்ரிதி ஓவரில் மீண்டும் ஒரு 4ஐயும் 6ஐயும் அடிக்க, அடுத்து மீண்டும் சைம் ஆயுபோட ஓவரில் மீண்டும் 2 பவுண்டரிகளை அடிக்க, மீண்டும் மீண்டும் பவுண்டரிக்கு முயற்சி பண்ண நிலையில அபிஷேக் சர்மா சைம் ஆயுப் கிட்ட விக்கெட்டை கொடுத்துட்டு வெறும் 13 பந்தில் 4 பவுண்டரிகள் 2 சிக்ஸர்களோட 31 ரன் எடுத்துட்டு அவுட் ஆனார். அதை தொடர்ந்து டீமுடைய ஸ்கோர் 47க்கு 2 அப்படின்ற நிலையில திலக் வர்மா ஸ்கை கூட ஜோடி சேர, ஒரு பக்கம் ஸ்கை தட்டி தட்டி ஆட, இன்னொரு பக்கம் திலக் வர்மா அடிச்சு விளையாட ஆரம்பிச்சாரு. வந்த வேகத்துக்கு கிடைச்ச கேப்லெல்லாம் பவுண்டரிகளை அடிச்சு ரன் ரேட்டை இறங்காம பார்த்துக்கிட்ட திலக் வர்மா ஸ்கை கூட சேர்ந்து 100 நோக்கி ஸ்கோரை நகர்த்திட்டு இருக்கும்போது 31 ரன்கள் எடுத்த நிலையில சைம் அயூபோடு சுழலை கணிக்க தவறி கிளீன் போல்டாகி வெளியேற போனார். அந்த சூழல்ல ஒரு பக்கம் கிடைச்ச கேப்லெல்லாம் இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு பவுண்டரிகளை அடித்து தேவையான வேகத்தில் ரன்களை உயர்த்திக்கிட்டு இருந்த ஸ்கை கூட சிவம் துபே ஜோடி சேர, சிவம் துபே கடைசி நேரத்தில் ஒரு சிக்ஸரை அடிக்க, அதை தொடர்ந்து 16வது ஓவருடைய 5வது பந்தில் சுஹியா முஹிம் வீச அந்த ஓவரில் மிட் விக்கெட் மேலே ஒரு சிக்ஸரை அடித்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்தாரு ஸ்கை. என்னதான் பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு அரை சதத்தை போட்டு அதை வெற்றிகரமாக முடிக்க முடியல அப்படின்னு சொன்னாலுமே இந்த ஆட்டத்தை கடைசி வரைக்கும் நின்று நாட் அவுட்ல இருந்து ஒரு கேப்டன்ஸ் இன்னிங்ஸாக விளையாடி ஸ்கை முடிச்சு வச்சாரு அப்படின்னு சிறப்பாகவே அமைஞ்சது இந்த பர்த்டே. பிறந்தநாள் அன்னைக்கு இந்த ஒரு சூப்பரான விஷயத்த ஸ்கை செஞ்சிருந்தாரு. இவரை பார்த்து தான் இந்தியா பாகிஸ்தான் மேட்சோடைய ப்ரெஷர் எல்லாம் ஸ்கை தாங்க மாட்டார், இந்த ப்ரெஷரில் ரொம்ப ஈஸியாக crumble ஆயிடுவார் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வீரர்கள் இழிவாக பேசியிருந்தாங்க. அதுக்கு தக்க பதிலடி கொடுக்குற விதமாக கடைசி வரைக்கும் நின்று கடைசி வின்னிங் ஷாட்டையும் அடித்து நான்லாம் crumble ஆக மாட்டேன், crumble ஆகிறது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி பேட்டால் பதில் சொல்லியிருக்கிறாரு நம்ம Sky. So hats off to Sky for his birthday innings to conquer Pakistan in a crucial Asia Cup match. So ரொம்பவே சூப்பராக இந்தியன் டீம் ஒரு கலெக்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மீண்டும் ஒரு முறை ஒரு பிக் ஸ்டேஜில் பாகிஸ்தானை தட்டி தூக்கி ஜெயிச்சிருக்கிறாங்க. அட்டகாசமாக பந்து வீசி முக்கியமான விக்கெட்டுகளை தூக்கியிருந்த Kuldeep யாதவுக்கு பிளேயர் ஆஃப் the match மீண்டும் ஒரு முறை கொடுக்கப்பட்டுச்சு. அட்டகாசமாக வேற ஒரு ஜோனில் இந்த டோர்னமெண்ட்டில் Kuldeep யாதவ் பந்து வீசிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த போக்கில் போணுச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த டோர்னமெண்ட்டோடைய ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக நிச்சயமாக Kuldeep வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 2018 இதே UAE மண்ணில் இந்திய அணி ஏசியா கப்பை விளையாடினப்ப Kuldeep யாதவ் தான் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக இருந்தார். மீண்டும் ஒரு முறை UAEயில் Kuldeep யாதவ் கலக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதுக்கு அடுத்த ஆட்டம் இந்திய அணி ஓமான் கூட விளையாட இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து சூப்பர் 4 ஆட்டங்களும் அதை தொடர்ந்து இறுதிப் போட்டியும் நடக்க இருக்குது. இப்படி இருக்கிற சூழலில் முதல் 2 ஆட்டங்களில் சூப்பராக விளையாடின இந்தியன் டீம் கலக்கலா வெற்றிகளை பதிவு செஞ்சிருக்க, பாகிஸ்தான் அணி முதல் ஆட்டத்தை அட்டகாசமாக தொடங்கினாலும் ரெண்டாவது ஆட்டத்தில் இந்தியாவுக்கு முன்னாடி ப்ரெஷரில் crumble ஆகி இந்த ஆட்டத்தை 7 விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியை மட்டுமே பெற முடிஞ்சிச்சு அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு தான் மேட்ச் தொடங்குறதுக்கு முன்னாடி வாயை விட்டு மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஸ்கையும் அண்ட் அவருடைய டீமும் வச்சு செஞ்சிச்சு பார்த்தீங்களா? ஸோ பாகிஸ்தான் வாயை விட்டு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ உங்களுடைய நேரம். பாகிஸ்தானுடைய பேட்டிங் படு மோசமாக இருந்தது, பாகிஸ்தானுடைய பவுலிங் ஓரளவுக்காவது ஃபைட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? சைம் ஆயூபுடைய சர்ப்ரைஸான பந்து வீச்சு பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஸ்கை ப்ரெஷரை தாங்க மாட்டார் அப்படின்னு சொன்னதுக்கு ஸ்கை சூப்பராக பேட்டால பதில் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து இது குறித்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். நீங்களும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து sports 11 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.